Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெற்றிகரமாக எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த டெல்லி எலெக்ஷனும் முடிஞ்சிருச்சு, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலும் முடிஞ்சிருச்சு. இதற்கான கருத்து கணிப்புகள், அதாவது போஸ்ட் எலெக்ஷன் கருத்து கணிப்புகள் அப்படின்றது ஒவ்வொரு சேனலும் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்மளும் நம்ம பங்குக்கு வந்து சொல்றோம். கருத்து கணிப்பு அப்படின்னு சொன்ன உடனே சும்மா டேபிள் ஒர்க்கில் பண்ணிட்டு நாலு நியூஸ் சேனல் சொல்றது மட்டும் நாங்கள் பண்ண போறதில்லை. உண்மையிலேயே டெல்லியில் தங்கி அங்கே என்னென்ன நிலவரம் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம கலெக்ட் பண்ணி நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த டேட்டா வந்து கம்பைல் பண்ணி ஒரு கருத்து கணிப்பாக நம்ம சொல்லலாம் அப்படின்றது இருக்கும். எந்தெந்த ஃபேக்டர் வந்து உண்மையிலேயே இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கு, மக்கள் எந்தெந்த ஃபேக்டருக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து நம்ம ஒரு அனாலிசிஸாக வந்து பண்ணுறோம். இந்த வீடியோவில் வந்து ஈரோடு இடைத்தேர்தலை பற்றி நம்ம பெரிய அளவில் நம்ம பேச போகிறதில்லை. ஏன்னா அதற்கான முடிவு என்ன அப்படின்றது வந்து நிச்சயமாக எல்லாருக்குமே தெரியும். திமுக ஆளும் கட்சியாக இருக்கிறது, அசுர பலத்தோடு இருக்கிறது. எதிரில் வந்து சீமான் அவர்கள் மட்டும்தான் ஒரே ஒரு வேட்பாளராக, தெரிந்த வேட்பாளராக அவர் மட்டும்தான், அவர் கட்சி மட்டும்தான் இருக்கிறது. ஸோ இதுல ஒரு பெரிய டஃப் ஃபைட் எல்லாம் இருக்க போறதில்லை. நம்மளுடைய எதிர்பார்ப்பு நாளைக்கு சீமான் கட்சியை டெபாசிட் வாங்க வைக்குமா திமுக இல்லையா அப்படின்றது தான். ஒருவேளை சீமான் கட்சி டெபாசிட் வாங்கிவிட்டது அப்படின்னா இது ஆளும் கட்சியான திமுகவுக்கு விழுந்த மிகப்பெரிய அடியாக இருக்கும் அப்படின்றதுதான் உண்மை நிலவரம். கடந்த முறை வாங்கிய ஓட்டுகளை விட இந்த முறை அதிகம் வாங்க வேண்டும் அப்படின்னு முனைப்போட திமுக இருக்கிறது. உங்களைப் போலவே அது நானும் ஆர்வமாக இருக்கிறேன். ஸோ திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்றதுல கணிக்கிறதுல வந்து எந்த விதமான பெரிய கம்பசூத்திரமும் கிடையாது. அதனால நம்ம டெல்லி எலெக்ஷன் நோக்கி போகலாம். டெல்லி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்நேரம் நீங்கள் பல சேனல்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. மோஸ்ட்லி எல்லாருமே வந்து மிக்ஸ்டு ரிவ்யூ மாதிரி தான் சொல்கிறாங்க. சில சேனல்ஸ் வந்து bjp லைட்டான மெஜாரிட்டி வாங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, சில சேனல் வந்து ஆம் ஆத்மி லைட்டான மெஜாரிட்டி வாங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் அகைன் இது ஒரு டஃப்பான ஃபைட்டாக தான் இருக்கும் போது யாருக்கு ஒரு லீடிங் எட்ஜ் இருக்குது அப்படின்றது வந்து ஒவ்வொரு ஃபேக்டராக வந்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்ப்போம். முதல்ல இது என்ன பேசிஸ்ல இந்த எலெக்ஷன் நடந்தது, எது வந்து ஒரு மையக்கருவாக மையப்பொருளாக இருந்தது அப்படின்னு பார்க்கணும். இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி பாஜக எல்லா ஸ்டேட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக இறங்கி அடிக்கும், அவங்க தான் வந்து ஒரு ஃப்ரண்ட் ஃபுட்ல இருப்பாங்க. ஒரு சில ஸ்டேட்ல மட்டும்தான் பாஜக பேக் ஃபுட்ல ஆட வேண்டி வரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல ஆம் ஆத்மி கட்சி எப்பவுமே ஒரு ஃப்ரண்ட் ஃபுட்ல தான் இருந்திருக்கு, பாஜக பேக் ஃபுட்ல தான் இருந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் ஒரு சாமர்த்தியமான அரசியல்வாதியாக இருக்கிறார். மோடியோடைய கோட்டையான டெல்லிக்குள்ளேயே உட்காந்துட்டு அவங்களுக்கே குடைச்சல் கொடுக்கும் விதத்துல ஒரு பயங்கரமான அரசியல் செய்யறாரு அப்படின்றத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துன்னு வரோம். இந்த முறை பிரச்சாரம் அப்படின்றது வந்து பயங்கரமான அலிகேஷன்ஸோட தான் தொடங்கியது. கெஜ்ரிவால் தனக்காக ஒரு சொகுசு பங்களாவை கட்டி கொண்டு விட்டார் அப்படின்ற மாதிரி பாஜக அலிகேஷன்ஸ் வைக்க, அந்த பங்களாலேயே தங்களை, நான் வந்து ரிசைன் பண்ணிட்டேன், நான் வந்து சிஎம் மாத்திட்டேன், மக்கள்கிட்ட நியாயம் கேட்க போறேன் அப்படின்ட்டு ஊர்வலகம் ஊர்வலமாக போய் பாத யாத்திரை போய் கெஜ்ரிவால் தன்னுடைய இழந்த பெருமைகளை மீட்டெடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். இதை விட ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன நடந்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, யமுனா நதியை சுத்தமாக கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டார் கெஜ்ரிவால் அவர்கள். கிட்டத்தட்ட நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய கூவம் நதி போல யமுனா நதியை சீரழித்து விட்டார். அண்ட் அந்த யமுனாவை சுத்தப்படுத்துறேன் சுத்தப்படுத்துறேன்னு சொல்லி எதுவுமே அது இது வரைக்கும் பண்ணல. அது ஒரு கிடப்பில் போடப்பட்ட ப்ராஜெக்டாக இருக்குன்ட்டு பயங்கரமான அலிகேஷன்ஸோட bjp வந்து ஒரு பாஞ்சிச்சு கெஜ்ரிவால் மேலே அப்படின்னு சொல்லலாம். பட் கெஜ்ரிவால் அவர்கள் ரொம்ப சாமர்த்தியமாக என்ன பண்ணாருன்னா ஒரு பூதாகரமான அலிகேஷன் வச்சார். ஹரியானால இருக்கிற பாஜக கவர்மெண்ட் யமுனா நதியில விஷத்தை கலந்து விடுது அப்படின்ற அளவுக்கு அவர் ஒரு அலிகேஷன் வைக்க போக பாஜக உண்மையிலே ஆடிடுச்சு. நாங்க போய் மக்களை கொல்ல கொல்ல நினைப்போமா அப்படின்ற அளவுக்கு அவங்க உண்மையிலேயே பயந்துட்டாங்க, ஜென்யூனா பயந்துட்டாங்கன்னு சொல்லலாம். மோடி அவர்கள் நான் யமுனா நதியிலிருந்து இருந்து ஃபில்டர் ஆகி வர தண்ணியை தான் நானே குடிக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஹரியானாவோட சிஎம் ஒரு ஒரு படி மேலே போயிட்டு நேராக போய் நதியில் இருக்கிற தண்ணியே நான் குடிக்கிறேன் பாரு அப்படின்னு போனாங்க. பட் இந்த ட்ராப்ல தான் பாஜக விழுந்துருச்சுன்னு சொல்லலாம். யமுனா நதியை சுத்தப்படுத்தல கெஜ்ரிவால்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்களே யமுனா நதியோட தண்ணியை தானே குடிக்கிறீங்க, அப்போ நான் சுத்தப்படுத்திட்டேன்னு தானே அர்த்தம் அப்படின்ட்டு கெஜ்ரிவால் அவங்க பாலியே அவங்களுக்கு திருப்பி போட்டு ஒரு சிக்ஸர் விளாசினாரு அப்படின்னு தான் சொல்லணும். பட் ஊழலற்ற முகமாக வந்த கெஜ்ரிவால் அவர்கள் மீது ஷீஷ் மஹால் நீங்க கட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஊழல் குற்றச்சாட்டை அவர்களே வைத்திருக்கிறார்கள். கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்றது ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஒரே கட்சிக்கு மீண்டும் மீண்டும் வாக்களிப்பது அப்படின்றது வந்து மக்கள் மத்தியில் ஒரு அயற்சியை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அண்ட் இது எதிர்கட்சிகளுக்கு ஒரு சிம்பத்தி ஓட்டு கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல காங்கிரஸுக்கு எதிரான மனநிலை கடுமையாக இருந்தது. ஒரே ஒரு தொகுதியில கூட காங்கிரஸ் ஜெயிக்கல அப்படின்றத வந்து பார்க்குறோம். ஆனால் டூ தௌசண்ட் நைன்டீன்ல அந்த காங்கிரஸுக்கு கிட்டத்தட்ட எல்லா தொகுதிகளையும் கொடுத்தாங்க, ஒரே ஒரு தொகுதியில மட்டும் வீழ்ச்சி அடைந்தாங்க. அண்ட் அதுக்கு அடுத்த எலெக்ஷன்ல நாற்பதுக்கு நாற்பது காங்கிரஸ் கூட்டணிக்கு கொடுக்குற அளவுக்கு தொடர்ச்சியாக ஒரு கட்சி தோற்று கொண்டிருக்கும் போது அது சிம்பத்தியும் ஒர்க் ஆகுதுன்னு பார்க்குறோம். பாஜகவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே நினைக்கிறது வந்து கடந்த இரண்டு தேர்தலாக மட்டும்தான் தோற்றதுன்ட்டு. ஆனால் டெல்லியில் ஆட்சி அதிகாரம், மத்திய அரசில் ஆட்சி அதிகாரியாக இருக்கும் பாஜக பத்து வருஷமாக ஆட்சியில் இருந்தாலும் டெல்லியில் அவர்கள் ஆட்சியை விடுத்து கிட்டத்தட்ட முப்பது வருடம் ஆகிவிட்டது அப்படின்றதுதான் உண்மை. ஸோ அந்த ஒரு ஃபேக்டரும் ஒர்க் ஆகுது. காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் உண்மையை சொல்லணும்னா களத்திலேயே இல்லை அப்படின்னு சொல்லலாம். டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைக்கும் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் தொடர்ந்து பதினைந்து ஹேட்ரிக் சிஎமாக ஷீலா தீட்சித் இருக்கும் வரை ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் அந்த அந்த முறை ஆட்சி இழந்ததுக்கு போதே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லை, ஜீரோ சீட்ல வந்து நின்னாங்க அப்படின்றது சோகமான உண்மை. ஸோ காங்கிரஸ் இப்போ வரைக்குமே அந்த சீன்ல இல்லை. அந்த ஐஎன்டிஏ அலையன்ஸ் அப்படின்ற அலையன்ஸ்குள்ள கெஜ்ரிவாலும் காங்கிரஸும் அந்த உடன்படிக்கை ஏற்பட்டு ஏற்படுத்தி இருந்தால் நிச்சயமாக இது காங்கிரஸ் பிளஸ் ஆம் ஆத்மிக்கான கூட்டணிக்கான வெற்றி அப்படின்ட்டு நம்ம டிக்ளேர் பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த கூட்டணி பிளவு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சரா இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். இந்த கேம் சேஞ்சர்ல வந்து மிகவும் லாபம் அடைய போறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி தான். காங்கிரஸ் மீண்டும் பூஜ்ஜியத்தை நோக்கி தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்றத நம்மளுடைய அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் தெரியுது. Rahul gandhi கடுமையான குற்றச்சாட்டுகளை கெஜ்ரிவால் மீது வைத்தார்.
கெஜ்ரிவால் காங்கிரஸை குறைவாகவே அட்டாக் பண்ணி பாஜக தான் தன்னுடைய எதிரி அப்படின்றத மீண்டும் மீண்டும் நிறுவினார். ஸோ களம் அப்படின்றது எப்பொழுது பாஜக வர்சஸ் ஆம் ஆத்மி அப்படின்னு மாறிச்சோ அப்போவே காங்கிரஸ் சுத்தமாக அந்த ரேஸில் இல்லை. மீண்டும் காங்கிரஸ் ஜீரோ வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத வந்து பார்க்குறோம். அண்ட் இது கெஜ்ரிவால் வர்சஸ் bjp அப்படின்னு வரும்போது கெஜ்ரிவாலையே வீழ்த்த வேண்டும் அப்படின்ட்டு வர்மா அவர்களை பாஜக நேரடியாக அங்கே களம் இறக்கியிருக்கிறது. தன்னுடைய தொகுதியை விட்டே கெஜ்ரிவால் அவர்கள் வெளியே போய் பிரச்சாரம் பெரிதாக பண்ண முடியல அப்படின்னு ஒன்று இருக்கு. அண்ட் இந்த இடி ரைட் அப்படின்றது கெஜ்ரிவால் அவர்களை பாதிக்குமா இல்லையான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். காரணம், டெல்லி மக்களோட ஓட்டிங் பேட்டர்னே பயங்கரமா இருக்கும்னு சொல்லலாம். டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல பாஜகவுக்கு ஏழுக்கு ஏழு தொகுதி மொத்தமாக அள்ளி கொடுத்தாங்க. ஆனால் அதை தொடர்ந்து சில மாதங்களில் நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக எழுபது சீட்டில் வெறும் மூணு சீட்டு மட்டும் தான் ஜெயிச்சாங்க. அதே டூ தௌசண்ட் நைன்டீன்ல வரும்போது இந்தியா முழுவதும் மீண்டும் மோடி அலை வீசியது. அங்கே ஏழுக்கு ஏழு மீண்டும் பாஜக ஜெயித்தது. ஆனால் இம்முறையும் ஆம் ஆத்மி எழுபதுல அறுபது தொகுதிக்கு மேலே ஜெயிச்சு மிகப்பெரிய பிரம்மாண்டம் பண்ணுது. டூ தௌசண்ட் ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர்லையும் பாஜக ஏழுக்கு ஏழு ஜெயிச்சிருக்கு. அது ரிப்பீட் ஆகுமா இல்லையா அப்படின்றதுதான் எல்லாரும் ஆர்வமாக இருக்கிறார்கள். தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கணக்கு சொல்லியிருந்தாரு. அதாவது காங்கிரஸ் பிளஸ் ஆம் ஆத்மி அப்படின்னு இருக்கும் பொழுதே நாங்கள் அங்கே ஏழுக்கு ஏழு ஜெயிச்சோம். இப்பொழுது அந்த கூட்டணிக்கான வாக்குகள் அப்படின்றது பிரிவடையுது, பிளவு அடைகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது நாங்கள் ஆம் ஆத்மி மாதிரி ஒரு எழுபது சீட்டு அறுபத்தெட்டு சீட்டு அந்த மாதிரியெல்லாம் ஜெயிக்க போகிறதில்ல. ஆனால் முப்பத்தாறு சீட்டு மெஜாரிட்டிக்கு தேவை. அந்த முப்பத்தாறை நாங்கள் கம்ஃபர்டபுளாக தாண்டிடுவோம். தப்பிச்சோம் பிழைச்சோம் எடுத்தோம் கவுத்தோம்னாலாம் நாங்கள் தாண்ட போகிறதில்ல, கம்ஃபர்டபுளாக அந்த மெஜாரிட்டியை தாண்டிடுவோம் அப்படின்ட்டு annamalai அவர்கள் கூறியிருக்காரு. நம்மளுடைய அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் இது உண்மையிலேயே ஒரு டஃப் டு டஃப்பாக தான் இருக்குது. தொங்கு சட்டசபை அமைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இல்லை, நம்ம கண்டிப்பாக யாருக்காவது ஒரு கிளியர் மெஜாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய அனாலிசிஸில் ஆம் ஆத்மி ஒரு ஸ்லைட்டான எட்ஜி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி மற்றும் சுகாதாரத்தில் உண்மையிலே ஆம் ஆத்மி ஒரு சூப்பரான இது பண்ணியிருக்குதுன்னு தான் சொல்லணும். அது மக்களுக்கு ரீச் ஆகிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, பாஜக கொடுக்குற நிதி, அதாவது மத்திய பாஜக மத்திய அரசாங்கம் கொடுக்குற நிதியில வந்து எல்லாமே அவங்க பண்ணிடுறாங்க. ஸோ பெருவாரியான விஷயங்கள் டெல்லியை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசே கண்ட்ரோலில் எடுத்துக்குது. இவங்க கிட்ட இருக்கிற பொறுப்பே வந்து ரொம்ப கம்மி தான். அதனால கெஜ்ரிவால் வந்து எல்லாத்தையும் பண்ண மாதிரி காமிச்சிக்கிறாரு அப்படின்னு குற்றச்சாட்டு வைப்பாங்க. அது உண்மையாக இருந்தாலும் பொய்யாக இருந்தாலும் கடைமட்ட மக்களிடம் ஆம் ஆத்மி தான் இதெல்லாம் நம்மளுக்கு செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பிளான் பண்ணி அதை ரீச் பண்ணியிருக்காங்க. அது ஒரு விஷயமாக இருந்தாலும், இரண்டாவது முக்கிய விஷயம் அப்படின்னு சொல்றது, கெஜ்ரிவால் எப்பவுமே ஒரு ஸ்மார்ட்டான அரசியல்வாதியாக எப்பவுமே ஃப்ரண்ட் ஃபுட்ல வந்து ஆடுற மாதிரி எப்பவுமே அவர் ஒரு அலிகேஷன் வச்சுருவாரு, பாஜக பயந்து பயந்து சமாளிப்பது போல இருக்கும். இது ஒரு விஷயமாக இருக்கிறது. அண்ட் மிக மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது கெஜ்ரிவால் அவர்கள் ஆரம்பிச்சு வச்ச அந்த இலவச கல்ச்சர், இவ்வளவு இலவசமெல்லாம் வருது, நம்ம கெஜ்ரிவாலை தவிர வேற ஒருத்தருக்கு ஓட்டு போட்டு விட்டால், குறிப்பாக இலவசங்களுக்கு எதிராக பேசக்கூடிய பாஜகவிற்கு ஓட்டு போட்டு விட்டால் அந்த இலவசங்கள் நம்மளுக்கு கட் ஆயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சாரம் டோர் டு டோர் பிரச்சாரத்துல ஈஸியாக கன்வே பண்ணியிருக்காங்க. மக்கள் அதுக்கும் சாட்டிஸ்ஃபை ஆயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் வந்து சின்ன சின்ன ஃபேக்டர்ஸ் ஆம் ஆத்மிக்கு சாதகமாக வரும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ ஆம் ஆத்மி நம்மளை பொறுத்த வரைக்கும் நாற்பது பிளஸ் தொகுதிகளில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாஜக வந்து முப்பது தொகுதிகள் கிட்ட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் காங்கிரஸ் மீண்டும் இன்னொரு முறை பூஜ்ஜியம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் நம்மளுடைய கருத்து கணிப்பாக இருக்கிறது. ஸோ இது நடக்குமா இல்லையா அப்படின்ற உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க யார் ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.